டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களை நீங்கள் அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ், அதுவும் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், வாக்கியம் 1, கவசத்தின் மேற்பகுதியில் பாறைகள் திடமாகவும் கீழ்ப்பகுதியில் உருகிய நிலையிலும் காணப்படுகின்றன. வாக்கியம் 2, புவியின் உட்புறத்தில் உருகிய நிலையில் உள்ள பாறை குழம்பு மாக்மா என அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ, வாக்கியம் 1, 2 சரி. செகண்ட் கொஸ்டின், 2012 படி உலகிலேயே மிக ஆழமான பகுதி எது? 2012 படி உலகிலேயே மிக ஆழமான பகுதி எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ Z44 Savio கிணறு. தேர்ட் கொஸ்டின், செயின்ட் ஹெலன் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? செயின்ட் ஹெலன் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி அமெரிக்க ஐக்கிய நாடு. ஃபோர்த் கொஸ்டின், உருமாறிய பாறைகள் மாற்றமடைவதன் அடிப்படையில் சரியாக பொருத்துக. கிரானைட், நீஸ், பசால்ட், சிஸ்ட், சுண்ணாம்பு பாறை, சலவைக்கல், மணற்பாறை, குவாட்சைட். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. ஃபிஃப்த் கொஸ்டின், தப்கேஸ்வர் கோவில். தப்கேஸ்வர் கோவில் எந்த மாநிலத்திற்கு அப்படின்னா உத்தரகாண்ட். பாண்டவர் குகைகள் மத்திய பிரதேசம். போரா குகைகள் ஆந்திர பிரதேசம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3. சிக்ஸ்த் கொஸ்டின், பனியாறுகள் உருகுவதால் கடத்தப்பட்ட படிவுகள் அவற்றின் முனையங்களில் படிய வைக்கப்படுகிறது. பனியாறுகள் உருகுவதால் கடத்தப்பட்ட படிவுகள் அவற்றோட முனையங்களில் படிய வைக்கப்படுவதற்கு என்ன பேர் அப்படின்னா ஆப்ஷன் டி பனியாற்று வண்டல் சமவெளி. செவன்த் கொஸ்டின், வாக்கியம் 1, பிறை வடிவத்தில் தனித்து காணப்படும் மணல் மேடுகள் ஃபர்கான்கள் என அழைக்கப்படுகின்றன. வாக்கியம் 2, ஃபர்கான் காற்று வீசும் பக்கத்தில் மென் சரிவியும் காற்று வீசும் திசைக்கு எதிர்பக்கத்தில் வன் சரிவியும் கொண்டிருக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. எய்த் கொஸ்டின், கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம். கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம் ஆப்ஷன் ஏ கடல் அலை அரித்தல். நைன்த் கொஸ்டின், டேஸின் அரித்தல் செய்கையினால் சர்க்குகள் உருவாக்குகின்றன. எதோட அரித்தல் செய்கையினால் சர்க்குகள் உருவாக்கப்படுகின்றன அப்படின்னா ஆப்ஷன் பி பனியாரின் அரித்தல் செய்கையினால். டென்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது இரண்டாம் நிலை நிலத்தோற்றம்? இரண்டாம் நிலை நிலத்தோற்றம் எது அப்படின்னா ஆப்ஷன் பி தக்கான பீடபூமி.
11th question, தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் மூன்றாம் இடம் வகிக்கும் மாவட்டம். தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் மூன்றாம் இடம் வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னா option C Thoothukudi. 12th question, நமது நாட்டின் தேசிய ஆறாக கங்கை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. நமது நாட்டின் தேசிய ஆறாக கங்கை எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் டி 2008. 13, தேசிய கீதத்திற்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பு வந்தே மாதரம் பாடலுக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றவர். தேசிய கீதத்திற்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பு வந்தே மாதரம் பாடலுக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்று கூறியவர் யார் அப்படின்னா option B Rajendra Prasad. 14, leap ஆண்டுகளில் சக ஆண்டு எந்த நாளில் தொடங்கும்? லீஃப் ஆண்டுகளில் சக ஆண்டு எந்த நாளில் தொடங்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி மார்ச் 21. 15, நமது அடிப்படை கடமைகளில் சரியானது. கீழே கொடுத்துருக்கிறதுல எது நம்மளோட அடிப்படை கடமைகளில் சரியானது அப்படின்னா 1 அரசு சொத்துக்களை பாதுகாத்தல், 2 6 முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குதல். சரியான விடை ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. அதாவது 6 முதல் 14 வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குதல். 16, உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம். உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் எப்பொழுதுனா அப்படின்னா ஆப்ஷன் சி 5 ஆண்டுகள். 17, அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர். அச்சு இயந்திரத்தை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஹோகானஸ் குட்டன்பர்க். 18, முதல் மகளிர் பல்கலைக்கழகமான SNDT பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் யார்? முதல் மகளிர் பல்கலைக்கழகமான SNDT பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் ஆப்ஷன் சி மகர்ஷி ஹார்வே. 19, சாலை போக்குவரத்து சட்டம் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. சாலை போக்குவரத்து சட்டம் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1989. 20, மாநில சட்டமன்றத்தின் அங்கங்களில் சரியானது. 1 ஆளுநர், 2 சட்டமன்ற மேலவை, 3 சட்டமன்ற பேரவை, 4 முதலமைச்சர். சரியான விடை ஆப்ஷன் பி 1 2 3 சரி. 21, குரோமேகான்ஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்று கிடைத்துள்ள லாஸ்காஸ் என்ற இடம் எந்த நாட்டில் உள்ளது? குரோமாகான்ஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்று கிடைத்துள்ள லாஸ்காஸ் என்ற இடம் எந்த நாட்டில் உள்ளது? Option B France.
22 வாக்கியம் 1, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். வாக்கியம் 2, சார்லஸ் மேசன் பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் ஹரப்பா நாகரிகத்தை கண்டறிந்தார். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1, 2 சரி. 23 மெசபடோமியா அதாவது சுமேரியர் காலம் ஊர்நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஜிஹரட். 24 அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அரசனுக்கு உதவி செய்தவர் யார்? அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அரசனுக்கு உதவி செய்தவர் ஆப்ஷன் பி சேனானி. 25 பின்வேத காலத்தின் இறுதியில் வாழ்க்கையின் 4 நிலைகளை அதாவது ஆசிரமங்களை சரியாக வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். 26 தமிழ்நாட்டின் நினைவு கற்கள் உள்ள இடங்களை சரியாக பொருத்துக. சிங்கரிப்பாளையம் திருப்பூர், வெம்பூர் தேனி மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை, குமரிக்கல்பாளையம் அல்லது கொடுமணல் ஈரோடு மாவட்டம். சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2, 3, 4. 27 மகாவீரரின் போதனைகளை உள்ளடக்கிய ஆகம சித்தாந்தம் என்ற நூலை எழுதியவர் யார்? மகாவீரரின் போதனைகளை உள்ளடக்கிய ஆகம சித்தாந்தம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ கௌதம சுவாமி. 28 புத்தர் இயற்கை எய்திய குஷிநகரம் எம்மாநிலத்தில் உள்ளது? புத்தர் இயற்கை எய்திய குஷிநகரம் எம்மாநிலத்தில் உள்ளது? Option B Uttar Pradesh. 29 விகாரைகள். விகாரைகள் என்பது ஆப்ஷன் சி மடாலயங்கள் அல்லது துறவிகள் வாழும் இடங்கள். 30 பௌத்த மதத்தின் தர்க்கவியல் அறிஞர். பௌத்த மதத்தோட தர்க்கவியல் அறிஞர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி தின்னகர். 31 கங்கை சமவெளியின் கீழ்ப்பகுதியில் அமைந்திருந்த அரசு. கங்கை சமவெளியின் கீழ்ப்பகுதியில் அமைந்திருந்த அரசு எது அப்படின்னா ஆப்ஷன் டி மகதம். 32 சிசுநாக வம்சத்தை சேர்ந்த எந்த அரசர் தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றினார்? சிசுநாக வம்சத்தை சார்ந்த எந்த அரசர் தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றினார்? Option A Kalashoka.
33. சந்திரகுப்தரை தென்னிந்தியாவிற்கு அழைத்துச் சென்ற சமணத்துறவி யார்? சந்திரகுப்தரை தென்னிந்தியாவிற்கு அழைத்துச் சென்ற சமணத்துறவி ஆப்ஷன் ஏ பத்ரபாகு. 34. சந்திரகுப்த மௌரியருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. சந்திரகுப்த மௌரியருக்கு எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் சி 2001. 35. அமிர்தகதா. அமிர்தகதா என்பதோட பொருள் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ எதிரிகளை அழிப்பவன். 36. பெண் சிசு கொலை சட்டவிரோதமானது என அறிவித்த வங்காள ஒழுங்குமுறை சட்டம் 21 இயற்றப்பட்ட ஆண்டு. பெண் சிசு கொலை சட்டவிரோதமானது என அறிவித்த வங்காள ஒழுங்குமுறை சட்டம் 21 இயற்றப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1804. ஆப்ஷன் பி 1804. 37. இந்து விதவைகளுக்காக சாரதா சதன், அதாவது கற்றல் இல்லம் எனும் அமைப்பினை பம்பாயில் நிறுவியவர் யார்? இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் எனும் அமைப்பினை பம்பாயில யார் நிறுவனாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி பண்டித ரமாபாய். 38. வாக்கியம் 1. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் ஒரு இயக்கத்தை மேற்கொண்டார். வாக்கியம் 2. 1856இல் இந்து விதவை மறுமண சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்திய சட்டமன்றத்திற்கு ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பல மனுக்களை சமர்ப்பித்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 39. விஸ்வநாத நாயக்கர் தம் அமைச்சரான யாருடைய உதவியோடு தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தார்? விஸ்வநாத நாயக்கர் தனது அமைச்சரான யாருடைய உதவியோடு தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தார் அப்படின்னா ஆப்ஷன் டி ஆரியநாதர் உதவியோடு. 40. வேலூர் புரட்சி பற்றி மேஜர் ஹூட்ஸ் என்பவர் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த யாருக்கு தகவல் கொடுத்தார்? வேலூர் புரட்சி பற்றிய மேஜர் ஹூட்ஸ் என்பவர் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த யாருக்கு தகவல் கொடுத்தாங்க அப்படின்னா option B colonel Gillespie. 41. 1831-32 ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 1831-32 ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி கோல் கிளர்ச்சி. 42. நீர் நமது, நிலம் நமது, வனம் நமது என்ற முழக்கத்தின் மூலம் பழங்குடியின மக்களிடம் கிளர்ச்சியை ஏற்படுத்தியவர். நீர் நமது, நிலம் நமது, வனம் நமது என்ற முழக்கத்தின் மூலம் பழங்குடியின மக்களிடம் கிளர்ச்சியை ஏற்படுத்தியவர் ஆப்ஷன் பி பிர்சா முண்டா.
43 சம்பாரானுக்கு வருகை புரியுமாறு காந்தியடிகளை கேட்டுக்கொண்ட சம்பாரானை சேர்ந்த விவசாயி யார் அப்படின்னா ஆப்ஷன் சி ராஜ்குமார் சுக்லா. 44 கிலாபத் இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர்? 1 மௌலானா முகமது அலி, 2 மௌலானா சௌகத் அலி, 3 மௌலானா அகமது அலி, 4 மௌலானா அலாவுதீன். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 சரி. 45 கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்த ஆதிவாசி பகுதிகளை தமது இல்லமாக கருதியவர்? கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்த ஆதிவாசி பகுதிகளை தமது இல்லமாக யார் கருதுனாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி அல்லூரி சீதாராம ராஜு. 46 1925ஆம் ஆண்டு கான்பூரில் நடைபெற்ற அகில இந்திய பொது உடைமை மாநாட்டின் தலைமை உரையாற்றியவர் யார்? 1925ஆம் ஆண்டு கான்பூரில் நடைபெற்ற அகில இந்திய பொது உடைமை மாநாட்டில் தலைமை உரையாற்றியவர் ஆப்ஷன் சி எம் சிங்காரவேலர். 47 தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கியவர் யார்? தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கியவர் ஆப்ஷன் ஏ வினோபா பாவே. 48 கிரிப்ஸ் தூதுக்குழுவின் திட்டங்களை திவாலாகும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை என கூறியவர்? கிரிப்ஸ் தூதுக்குழுவின் திட்டங்களை திவாலாகும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை என கூறியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி காந்தியடிகள். 49 ஆசாத் ஹிந்த் பாஷ் என்ற இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர்? Option A Rash Behari Bose. 50 இந்தியாவின் இடைக்கால அரசில் முஸ்லிம் லீக் இணைந்த ஆண்டு? இந்தியாவின் இடைக்கால அரசில் முஸ்லிம் லீக் இணைந்த ஆண்டு ஆப்ஷன் சி 1946. டே ஸ்டூடெண்ட்ஸ், மொத்தம் நம்ம இந்த வீடியோவில் 50 இம்பார்ட்டண்டான எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.